திருச்செந்தூர் முருகன் ஆசையோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ Barani Bharathi யின் அன்பான இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கன்னி ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் இந்த 2025 2027 காலகட்டங்களில் நடக்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது 29/3/2025 அன்னைக்கு வந்து திருக்கணித பிரகாரம் சனி பகவான் இதுவரைக்கும் கன்னி ராசியிலிருந்து 6ஆம் இடத்துல இருந்த சனி பகவான், அதாவது கும்பத்தில் இருந்தவர் பெயர்ச்சியாகி 7ஆம் இடத்துக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது மீன ராசிக்கு. பொதுவாக அந்த கன்னி ராசிக்காரங்களே நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். உண்மையிலுமே கன்னி ராசிக்காரங்க ரொம்ப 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 நல்லவங்க. 12 ராசியில் அப்படின்னாவே கன்னி ராசிக்காரங்க தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு கன்னி ராசி சார்ந்த நண்பர்களை வெகு பேர்த்த பார்த்துருக்கிறேன். உண்மையாலுமே எதையும் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சிருவாங்க. எல்லாத்துக்கும் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை, அதாவது தங்கிட்ட இல்லைனாலும் எப்படியாவது அவனுக்கு உதவி செஞ்சே தீரணுங்கிறதுக்காக கடனை வாங்கியோ இல்லை எப்படியோ ஒரு விதத்துல கரெக்டான நேரத்துல பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அளவுக்கு உண்மையாலுமே அற்புதமான அந்த கன்னி ராசி தான். அப்ப இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சனி யார் அப்படின்னா, 5ஆம் இடமான யோகத்தை கொடுக்கிறவரும் 6ஆம் இடமான கடன் ரீதியான தொந்தரவு கொடுக்கிறவரும் அவரே தான். யோகத்தையும் கொடுப்பாரு, பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடியவர் தான். அப்படிப்பட்ட இந்த சனி பகவான் கரெக்டா மீன ராசியில 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால அவரு பார்க்கக்கூடிய பார்வைகள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசியையும் பார்க்கிறாரு, உங்களுடைய 4ஆம் இடமான சுகஸ்தானத்தையும் பார்க்கிறாரு, உங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. அப்ப 4ஆம் இடம் 9ஆம் இடம் உங்களுடைய ராசி, இதுக்கு யோகத்தையும் கொடுப்பாரு. அதே மாதிரி 6ஆம் இடமான வேலை செய்யக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனையும் கொடுப்பார். அப்ப பொதுவா எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, 7ஆம் இடத்துல சனி போகும் பொழுது அது ஏழரை சனியுடைய தாக்கங்கள் இருக்கும் அப்படின்னு எல்லாமே சொல்லுவாங்க. ஆனா இந்த பயிற்சியானது கிட்டத்தட்ட ஒரு 85% பக்கம் உண்மையாலுமே நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கால்குலேஷன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 29/3/2025 இருந்து 28/4/2025 இந்த ஒரு மாதம் ஒன்றரை மாத காலகட்டங்களுக்கு தான் குரு பகவானுடைய நட்சத்திரத்துல சனி பயணிக்கிறார். இந்த ஒரு மாத காலகட்டங்கள் தான் அவங்களுக்கு. ஏன்னா அவர் பாதகாதிபதி அல்ல கன்னி ராசிக்கு. அப்ப அந்த நேரத்துல தேவையில்லாத வண்டி வாகனத்துல கொஞ்சம் சூதானமா போறது, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது, ஒரு பூமி வாங்குறதுல கொஞ்சம் கவனமா செயல்படுறது, படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் படிப்புல கூடுதல் கவனம் வச்சு படிக்கிறது, ஆரோக்கியத்துல கொஞ்சம் சரியா உடம்பு கரெக்டா இருக்குதான்னு பாத்துக்கிறது, திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ஊடுருவல், சண்டை சச்சரவு, இதனால் இருந்த கருத்து வேறுபாடு, மன வருத்தம், இதுவெல்லாம் அந்த ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான். பார்ட்னர் மூலம் நிறைய பார்ட்னர்லாம் ஏமாத்திருப்பாங்க. நிறைய நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய நடந்திருக்கும். நண்பர்கள் மூலம் நடந்திருக்கும். நண்பர்கள் நல்லவங்களாட்டம் நடிச்சு இவருக்கு மூலம் ஆதாயத்தை தேடிக்கிட்டு கடைசியில் அவங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய பாதிப்புகளை அடைஞ்ச கன்னிராசிக்காரங்களுக்கு உண்மையாலுமே ஒரு கொடுப்பனை பிறந்துருச்சுன்னா கொடுப்பனை நிச்சயமா பிறந்துருச்சு. இந்த 28/4/2025க்கு மேல 17/5/2026 வரைக்குமே நம்ம ஒரு பொன்னான நேரம். பொன்னான நேரம்னா என்ன? வேலையில நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா. நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, யாரை நம்பி நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறது ஒரு புதிய ஒரு பொலிவு நிச்சயமா உங்களுக்கு பிறந்திருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை நிச்சயமாக பிறந்தே தீரும். கண்டிப்பா அதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். கலைத்துறையில் ஈடுபடுபவர்களுக்கு ஒரு கலைத்துறை சார்ந்த ஒரு லாபம், அவர்களுடைய தொழிலில் வெற்றி, இதெல்லாம் நல்லா இருக்கும். காதல் கண்டிப்பா கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரங்கள்ல உங்களுடைய வளர்ச்சியை ஒரு நல்ல விதமா நீங்க எதுக்கு வேணுமாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நிலம், பூமி, சொத்து சேர்க்கை, தன சேர்க்கை இதெல்லாமே இருக்கும். ஏற்கனவே வாடகை வீட்டில் இருந்தவங்க இந்த சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் சொந்த வீடு இடமாற்றம் செஞ்சு சொந்த வீட்டில் குடி போய் கிரகப்பிரவேசம் பண்ணி அங்கே உட்காரக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமா இருக்கு. அதே மாதிரி இந்த நேரத்துல நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு கொடுப்பனையான ஒரு நேரம் இந்த ஒரு வருட காலகட்டம். இந்த வருடத்தை, இந்த காலகட்டத்தை விட்டுட்டீங்கன்னா நம்மளுக்குன்னு ஒரு நிலையான அந்த சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது இல்லாம போயிடும். அதையெல்லாம் சொத்து சேர்க்கை இல்லாம போகுதுன்னா எல்லா காலம் இப்படியே இருக்கும்னு நம்ம கனவு திட்டம் போடக்கூடாது. குடும்பம் சிறப்பாக இருக்கும். இதுல என்ன வருதுன்னா 7ல சனி போறாரு. அப்ப 7ல சனி போனா 7ஆம் இடங்கிறது திருமண வாழ்க்கைக்கும் நம்ம சந்திக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னா என்னன்னா, எதையுமே எதிர்பாலினத்தை நீங்க திடீர்னு நம்பிடக்கூடாது. ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, இல்ல பார்ட்னர் உங்களோட கூட்டாளி இருக்காரு அப்படின்னா நீங்க என்ன பண்ணிடணும், சரி கூட்டாளி சொல்லிட்டா சரி ஓகே அப்பீல் இல்லை அப்படின்னு நம்ம தயவு செய்து நினைச்சிடக்கூடாது. கூட்டாளியே சொன்னாலும் சரி, அவர் ஏன் சொல்றாரு, எதுக்கு சொல்றாரு, இது சரியா இது தப்பா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஆராய்ஞ்சு நீங்க பண்ணி ஆகணும். இல்லை அப்படின்னா கூட்டாளிகள் மூலம் ஏமாற்றம், கணவன் மனைவி அவங்க கூடிய உறவுகள்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். என்ன அப்படி இப்படி நல்லா கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த டைம் பண்ணாதீங்க. உங்களுடைய கஸ்டமர்கிட்ட வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் கவனமா டீல் பண்ணணும். இவ்வளவுதான். இப்படி டீல் பண்ணாவே இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுல 17/5/2026க்கு மேல 2/6/2027 அந்த காலகட்டங்கள்ல புதனுடைய நட்சத்திரத்துல போறாரு. உண்மையாலுமே சொல்றேங்க, தொழில் ஜோரா இருக்கும்.
உங்க தொழில்ல 4 காசு சம்பாதிச்சாலும் அந்த காசு வச்சு ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு போறது. சில பேர் பதவி உயர்வுக்காக காத்துட்டு இருப்பாங்க பாத்தீங்களா? தொழில்ல இடமாற்றம் வேணும்பாங்க, பதவி உயர்வு வேணும்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நேரம், தொழில்ல இடமாற்றம் செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரம், தாய் மாமா வழி, அதாவது மாமன் வழி உறவுகளில் கிடைக்கக்கூடிய ஒரு அந்யோன்யம் எல்லாம் கண்டிப்பா கிடைக்கும். ஜாதகரே ஒரு இப்பதான் ஒரு சுறுசுறுப்பா இந்த காலகட்டங்கள்ல ஒரு புதிவோட பொலிவோட தைரியமா தன்னம்பிக்கையோட ஒரு வீரியத்தோடு எழுந்து நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரங்கள் சிறப்பாக இருக்கும். மாணவர்களுடைய கல்வி நிலை இந்த காலகட்டத்துல சூப்பரா இருக்கும். இது வரைக்கும் படிச்சதெல்லாம் மறந்து மறந்து போயிடும். தேவையில்லாத ஆடம்பர செலவு, தேவையில்லாத விரயம், இப்படி எல்லாம் இருந்தவங்களுக்கு அந்த விரயங்கள் எல்லாமே தீர்ந்து ஒரு நல்ல ஒரு அமைப்புல கண்டிப்பா உட்கார வச்சிடும். அப்ப இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ஒரு நிலம் வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, இல்ல கிரகப்பிரவேசம் பண்ணி ஒரு வீட்டுல போய் உட்கார்றதுக்கு இது எல்லாமே கொடுப்பனே இருக்கும். கண்டிப்பா பாருங்க, இந்த சனி பயிற்சியில சில பேர் வந்து கார் வாங்கலான்ட்டு இருக்கிறவங்க கார் வாங்கிடுவாங்க, கண்டிப்பா வாங்கிடுவாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல போய் வீட்டை கட்டி உட்கார்ந்துருவாங்க, இல்லைன்னா புதுசா நிலம் வாங்கிடுவாங்க. இப்படி எல்லாம் யோகம் இருக்குது. அப்ப இந்த சனி பயிற்சியில எதுல கவனமா இருக்கணும்? சிம்பிள் லாஜிக், சிம்பிளா சொல்ல போனா நம்ம கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும் ஒண்ணு. அடுத்தது கணவன் மனைவிக்குள்ள விரிசல்கள் வராம பாத்துக்கணும் ரெண்டு. நீங்க செய்யக்கூடிய சுய தொழில கொஞ்சம் கவனங்கள் வேணும் மூணு. அடுத்தது பார்ட்னர் போஸ்ட், கூட்டு சேர்ந்து தொழில் செய்யறீங்க பாத்தீங்களா, அந்த கூட்டு தொழில வரவு செலவுலாம் கரெக்டா இருக்குதான்னு இந்த 2.5 வருடத்துக்கு பாத்துக்கங்க. ஏன்னா இந்த 2.5 வருஷம் இந்த கூட்டு சேர்ந்து தொழில் செய்யறவங்களுக்கு தான் கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். கணக்கு வழக்கு ஒழுங்கா காட்டாம போயிடுறது, இல்லைன்னா உங்க நண்பர்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வர்றது, கடைசியில் அதுவே ஒரு வாக்குவாதமா வர்றது, சண்டையா வர்றது, கடைசியில உங்களுடைய நட்பு விலகிறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போகும். இந்த ரெண்டு விஷயத்துல கவனத்தை நீங்க கடைபிடிச்சே தீரணும். இந்த ரெண்டு விஷயத்தை கடைபிடிச்சிட்டீங்கன்னா உங்களுடைய பணம் காசு அப்படிங்கிற அளவுக்கு பெரிய அளவுக்கு விரயமாகாது. என்னை பொறுத்தளவுக்கு கன்னி ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே நான் சொல்றது, ரொம்ப நல்லவனா இருக்காதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ரொம்ப நல்லவனா இருக்கணும், ஆனா ரொம்ப நல்லவனா இருக்காதீங்க. ஏன்னா கன்னி ராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க, எல்லாத்தையும் ஈஸியா நம்புவாங்க. அவங்க சொல்லிட்டாவே தம் வாயில் இருக்கிறத எடுத்து கக்கி கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்டவங்க தான் நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கிறேன். எல்லாரும் அப்படித்தான் இருப்பாங்க. அதை நான் சொன்ன விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. சரி, இந்த டைம் என்ன பண்ணுனா இவங்களுடைய ஒரு பிரச்சனை தீரும். அதாவது பிரச்சனை தீரும் அப்படின்னா, பொதுவா 7ஆம் இடத்துல சனி போனாவே 7ஆம் இடம் சார்ந்த உறவுகளுக்கு உதவி செய்யணும். சனி பெயர்ச்சியில என்ன உதவி? இந்த ஏழை பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேரு திருமணம் ஆகிறதுக்கு இல்லைன்னா அவங்க குடும்பத்துல கஷ்டத்துல இருப்பாங்க. ஒருவேளை நீங்க வசதியா இருக்கிறீங்க, கொஞ்சம் நல்லா செல்வாக்கா இருக்கிறீங்க, உங்களால முடியும் அப்படின்னா இந்த இல்லாதவர்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு உங்களால என்ன உதவி பண்ண முடியுமோ அதை கண்டிப்பா நீங்க உதவி பண்ணுங்க. நிச்சயம் இதை விட சனிக்கு ஒரு பெரிய பரிகாரம் அப்படிங்கிறது இல்லை. திருமண வாழ்க்கைக்கு நீங்க சப்போர்ட் பண்றது இது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தே தீரும். அதே மாதிரி தொழில் முதல்ல நான் இப்ப செய்யறேங்க, கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு யாராச்சும் கேட்டா பணம் கடனா கொடுக்காதீங்க. இந்தாப்பா நான் என்கிட்ட ஒரு 10 ரூபா இருக்குது, 20 ரூபா வச்சு இதை வச்சு நீ உன் தொழிலை பண்ணிக்க அப்படின்னு அவங்களுக்கு இந்த ரெண்டு காரியங்களையும் செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய யோகம். அதே மாதிரி உங்க வீட்டுக்கு நீங்க எந்த திசையில் இருந்தாலும் சரி, உங்க வீடு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கிழக்கு பக்கமும் அதே மாதிரி தெற்கு பக்கமும் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயில் அல்லது விநாயகர் கோயில், இது சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க தொடர்ந்து ஒரு 3 சனிக்கிழமையாவது அந்த கோயில்ல போய் நல்லா வழிபட்டு அங்க காலையில அங்க இருக்கவங்களுக்கு ஒரு 8 பேர்த்துக்கு சாப்பாடும் தண்ணி தானம் பண்ணுங்க. இந்த சனி பெயர்ச்சி பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காது. என்னை பொறுத்தளவுக்கு ஒரு 85% சனி பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரம் 2.5 வருட காலகட்டத்தில் உங்களுடைய அதாவது உங்களுடைய ராசியோடைய அதிபதி புதன், அவர் வந்து சனியோட நட்சத்திரத்திலேயே சனி போறாரு. அடுத்தது ரேவதி புதனுடைய நட்சத்திரத்துல உங்களுடைய ராசி அதிபதியோட நட்சத்திரத்திலேயே போறாரு. அதுதான் ஒரு பெரிய ஹைலைட்டு. அதனால 7ல சனி வந்துச்சுன்னு பயப்பட வேணாம், நல்லா சிறப்பாகவே இருக்கும். நான் சொன்ன விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.